இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதத்துல தசமஸ்கந்தத்துல 6வது சாப்டர் நம்ம பார்க்க போறோம். இது என்னதுன்னா, பெருமாள் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து பூதனாவை எப்படி சம்ஹாரம் பண்ணது அப்படிங்கறத பத்தி தான் பார்க்க போறோம். முதல்ல வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா, அதாவது நந்தகோபர் வந்து மதுரால இருந்து கிளம்பி கோகுலத்துக்கு போயின்னு இருக்கார். அப்ப போகக்கூடிய வழியில வந்து நிறைய இது வருது. அதை பார்த்துட்டு வசுதேவர் அவருக்கு நிறைய தடங்கல்கள் எல்லாம் வருது. அதை பார்த்த உடனே அவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, வசுதேவர் சொன்னார் இல்லையா, இப்ப நீ இங்க இருந்து கிளம்பிடு, உனக்கு இங்க நிறைய வந்து அபசகுணங்கள்லாம் எனக்கு தெரியறது அப்படின்னு சொன்னார் இல்லையா. அப்படி அவருக்கு அவர் சொன்னதுக்கு ஏத்த மாதிரி இவர் போகிறப்பவே ஏதோலாம் சில தடங்கல்கள்லாம் வரதை பார்த்து இவர் என்ன நினைச்சுக்கிறாருன்னா, ஒருவேளை வந்து வசுதேவர் சொன்னது உண்மையாக இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சுண்டு நாராயண பெருமாள் நம்மளுக்கு க்ஷேமத்தை செய்யட்டும் அப்படின்னு சொல்லி பெருமாளையே சரணமடைகிறார் அந்த இடத்துல. அதுக்கு அடுத்ததாக கம்சனால அந்த சிசுக்கள் எல்லாத்தையும், ஏன்னா கம்சன் வந்து என்ன சொல்லியிருக்கான், இந்த 10 நாள் 15 நாளுக்குள்ள பிறந்த குழந்தைகள் எல்லாத்தையும் நம்ம தேடி போய் கொல்லணும் அப்படின்னு அவனும் அவனோட ஆட்களும் முடிவு பண்ணா இல்லையா. சோ அந்த மாதிரி கம்சனால சிசுக்கள் எல்லாம் கொல்லணும் அப்படின்னு அவன் ஒருத்திய ஏற்பாடு பண்றான். அவதான் யாருன்னா பூத்தனா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ராட்சசி. அவ என்ன பண்றான்னா எல்லா இடத்துக்கும் வரா, பட்டணங்கள் என்ன, கிராமங்கள் என்ன, கோகுலங்கள் எல்லா இடத்துலயும் போயிட்டு குழந்தைகள் யார் யாரெல்லாம் இருக்காளோ எல்லாரையும் வதம் பண்றாளாம். எந்த இடத்துல வந்து ராட்சசர்கள் அவ எல்லாரையும் வர முடியாத படிக்கு தடுக்கக்கூடிய அந்த பெருமாளோட திவ்ய நாமங்கள் எங்கெல்லாம் வந்து உச்சரிக்கப்படுறது இல்லையோ அந்த இடத்துல ராட்சசர்களோட சக்தியானது அங்க மேலோங்கி இருக்கும் அப்படிங்கிறா. அதனாலதான் நம்ம நம்ம ஆத்துல கூட எப்பவுமே ஸ்லோகங்களை ஓட விடுறதும் நல்ல பேச்சையே பேசுறதும் அது மாதிரி இருந்தா அந்த இடத்துல ராட்சசர்கள் யாரும் வரமாட்டா, இந்த மாதிரி பேய் பிசாசு தொல்லை இருக்காது அப்படிங்கிறா. மெயினா சாயங்காலத்துல விளக்கு வச்ச உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க, எந்த தீய விஷயம் எதுவுமே நம்ம பேசக்கூடாது அந்த இடத்துல. யாரோ ஒருத்தர் செத்து போனான்னு அந்த சமயத்துல பேசுறது, இல்லாட்டி யாருக்கோ எங்கேயோ நடந்த கொலை கொள்ளை இதெல்லாம் வந்து விளக்கு வச்ச நேரத்துல பேசுறது கண்டிப்பா பண்ணவே கூடாது அப்படிங்கிறா. எல்லாமே பாகவதத்தோட ஒத்து இருக்கிறதுனால யாருக்கு நம்மளுக்கு ஏதாவது ஒரு நியூஸ் அதே போல வந்ததுன்னா கூட விளக்கு வச்ச நேரத்துல அதை பத்தி கண்டிப்பா பேசுறத அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்றா. அதனால அதை நம்ம மனசுல வச்சுட்டு விளக்கு வச்சு மேபி அதுக்கப்புறம் நீங்க அதை பத்தி பேசலாம், இல்ல மத்தியானத்துல டிஸ்கஸ் பண்ணிக்கலாம், அத மாதிரி இருக்கலாமே தவிர விளக்கு வச்ச நேரத்துல நல்லதை மட்டுமே பேசணும். ஏன்னா அந்த இடத்துல பிரபஞ்சத்தோட சக்தி நிறைய இருக்குமா. அந்த இடத்துல நம்ம என்னெல்லாம் நல்லது பேசுறோமோ நல்லதா நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அன்னைக்கு நம்மளுக்கு நம்மளோட கிளாஸ்ல கூட வந்து சொன்னா இல்லையா, எதெல்லாம் நம்ம வந்து கெடுதலா நினைக்கும்னு ஒருவேளை நம்ம மனசுல என்னைக்காவது ஒரு நாள் தோணி இருந்தா கூட, ஆனா என்ன பண்ணணும் அப்படின்னாக்க நம்ம மனசுக்குள்ள இது நல்லதாதான் நடக்க போறது, இது நல்லதாதான் நடக்க போறது, எனக்கு நடந்துடுத்து அப்படின்னு நினைச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அன்னைக்கு ராதிகா அவளோட செஷன்ல நம்ம பார்த்தோம் இல்லையா.
இப்ப நம்ம ஒரு ஹாஸ்பிட்டலுக்கே ஒரு ரிவ்யூக்கு போறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது அவுட் ஆஃப் சிலபஸ் இருந்தாலும் நான் சொல்றேன் இந்த இடத்துல வந்ததுனால. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு நம்ம ஒரு ரிவ்யூக்கு போறோம்னா நம்ம எப்படி பயப்படக்கூடாதான், ஐயோ நம்மளுக்கு ஒருவேளை நெகட்டிவா வந்துருச்சுன்னா என்ன பண்றது அப்படின்னு நினைக்க கூடாதான். நம்மளுக்கு எல்லாமே நல்லதா நடந்துருது, டாக்டர் நம்மளுக்கு இது நன்னா ஆயிடுத்துன்னு சொல்லிட்டார் அப்படின்னு நினைச்சுன்னு தான் போகணுமா. அப்படி நினைச்சுன்னு போகும்போது என்ன ஆகுறது, அந்த ரிசல்ட்டும் அதுக்கு ஏத்த மாதிரியே வரும் அப்படிங்கிறா. மெயினா சாயங்கால வேலையில அந்தி சந்தி வேலையில அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த நேரத்துல நல்லதை மட்டுமே பேசணும், நல்லதை மட்டுமே கேட்கணும், ஸ்லோகத்தை வந்து போட்டு விட்டுறணும் அப்படின்னு சொல்றா. சோ அதே போல எந்தெந்த இடத்துல எல்லாம் மெயினா நம்ம வீட்டுல எப்பவுமே பெருமாளோட நாமஸ்மரணையே இருந்துட்டே இருக்கணும். அப்படி இருக்கிற வீட்டுல எந்த தீய சக்திகளும் வராது. யார் வீட்டுல இத பத்தி பெருமாளை பத்தினது எதுவும் போடலையோ அந்த வீட்டுலதான் என்ன வரும்னா இந்த மாதிரி தீய சக்திகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்றா. சோ இப்ப பெருமாளே நேர்ல வசிக்கக்கூடிய கோகுலத்துல இந்த ராட்சசர்களோட சக்தியானது எங்கேயாவது பிரயோஜனமா இருக்குமா அப்படின்னா, அந்த பூத்தனா அப்படின்னு சொல்லக்கூடிய ராட்சசி இந்த நந்தர் வந்து மதுராவோட அந்த மதுரா போயிருந்த சமயத்துல கோகுலத்துக்குள்ள புகுந்துட்டாளாம்.
கரெக்டா வந்து.
ஏன்னா அந்த இடத்துல இப்ப அந்த பெருமாள் இல்ல இல்லையா, சோ அந்த இடத்துல கோகுலத்துக்குள்ள புகுந்துட்டான். அப்போ அவளுக்கு என்ன ஒரு இது இருக்குன்னா, அவளோட இஷ்டப்படிக்கு ரூபம் எடுத்துக்க கூடிய சக்தி அவளுக்கு இருக்குங்கிறதுனால உத்தம ஸ்திரீயாக அவ என்ன பண்றா, இப்போ ஒரு வேஷம், அவ என்னதான் அரக்கியா இருந்தா கூட ஒரு அழகான பெண் வேடம் போட்டுண்டு அந்த நகரத்துக்குள்ள நுழையிறாளாம். அவளோட தலைமயிர் எப்படி இருக்குன்னா மல்லிகை புஷ்பத்தினால நன்னா அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறமா அவளோட ஸ்தனங்கள்லாம் பருத்து இருக்கு, இடுப்பு சின்னதா இருக்கு, நல்ல வஸ்திரங்கள் எல்லாம் போட்டுன்னு இருக்கா. காதுல போட்டுன்னு இருக்கக்கூடிய அந்த குண்டலங்களோட காந்தியினால அவளோட முகமானது எப்படி இருக்குன்னா இன்னும் அழகா இருக்காம். அதுக்கப்புறம் மந்தஸ்மிதம், ரொம்ப வேகமாவும் சிரிக்கல கம்மியாவும் சிரிக்கல, மந்தஸ்மிதம் மீடியமா ஒரு சிரிப்பு சிரிச்சுன்னு இருக்கா. கோகுலத்துல இருக்கிறவா எல்லாரோட மனச வந்து இவ யாரோ இவ்வளவு ஒரு அழகான ஒரு பெண்ணா வந்திருக்காளே அப்படின்னு எல்லாரோட மனசையும் ஈர்க்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப அழகாக வந்தாளாம். சோ அவளை பார்த்த கோபிகைகள்லாம் வந்து என்ன பண்றான்னா, லக்ஷ்மி தேவி வந்து தன்னோட பர்த்தாவை பார்க்கணும் அப்படின்றதுக்காக ஒருவேளை மனுஷ வடிவத்துல கையில தாமரை மலரை தரிச்சுன்னு வந்திருக்காளோ, இவ ஒரு லக்ஷ்மியோ அப்படிங்கிற மாதிரி நினைச்சுட்டாளாம். சிசுக்கள் எல்லாம் கொல்லக்கூடிய அந்த பாலகிரகமா இருக்கக்கூடிய அந்த பூத்தனா குழந்தைகளை இப்ப எல்லா இடத்துலயும் தேடிண்டு தெய்வ செயலாக என்ன பண்றான்னா நந்தரோட வீட்டுக்குள்ளேயும் வரா. அந்த இடத்துல அசத்துக்களை நாசம் செய்யவரா இருக்கக்கூடிய அந்த ஒரு குழந்தை அத வந்து பாக்குறா அந்த பூத்தனா. அந்த குழந்தை என்ன பண்றதுன்னா தன்னோட தேஜஸ மறைச்சுண்டு சாம்பலால மூடப்பட்ட ஒரு நெருப்பு தணல் போல இருந்துதான். அப்போ அசையும் பொருள் அசையா பொருளா இருக்கக்கூடிய இதுக எல்லாத்தோட ஸ்வரூபியுமாகவும் இயற்கையில இந்த எல்லா வியாபாரங்களையும் தெரிஞ்சுட்டு இருக்கக்கூடிய அந்த பகவான் இவ வந்து சிசுக்களை கொல்லக்கூடியவள் அப்படின்னு இவ வந்து கொல்லக்கூடியவள், அதுக்குதான் இங்க வந்துட்டு இருக்கா அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் கூட பெருமாள் என்ன பண்ணிக்கிறாருன்னா கண்ணை மூடிண்டு தான் வந்து ஒரு மகேஸ்வரர் அப்படின்னா கூட ஒரு மனுஷ ஸ்வபாவத்தை அனுசரிச்சுண்டு மௌனமாகவே அந்த பெருமாள் வந்து அந்த இடத்துல இருந்துட்டு இருக்காராம்.
அப்படிப்பட்ட அனந்தரும் தனக்கு யமனுமா இருக்கக்கூடிய அந்த பெருமாளையே இவ என்ன பண்றான்னா தன்னோட மடியில தூக்கி வச்சுக்கிறா. அது என்ன பண்றதுன்னா தூங்கக்கூடிய ஒரு சர்ப்பம், அதாவது ஒரு பாம்பு இருக்கு இல்லையா, அந்த பாம்பு கயறு அப்படின்னு பிரமிச்சு மடியில வச்சிருந்தா மாதிரி இருந்ததாம் அந்த பெருமாளை இவ மடியில வச்சிருந்தது. அப்போ அழகான ஒரு உரைக்குள்ள இருக்கக்கூடிய கத்தி போல கொடுமையான மனசோட இருக்கக்கூடியவனும் அழகான நடையோட இருக்கக்கூடியவமா இருக்கக்கூடிய அந்த உத்தம ஸ்திரீ ரூபத்துல வந்திருக்கக்கூடிய அந்த பூத்தனாவை பார்த்து அவளோட காந்தினால பிரமிச்சு இந்த குழந்தைகளுக்கு தாய் இவளோ இல்ல நானா அப்படிங்கிற மாதிரி பிரமிச்சு என்ன பண்றா, ரோஹிணியும் யசோதையும் கூட அந்த குழந்தைய எடுக்க வேண்டாம் அப்படின்னு தடை செய்யாமையே பார்த்துட்டு இருந்தாளாம். ஏன்னா இவ்வளோ பெருசா ஒரு அழகான ஒரு பொண்ணு வந்திருக்கா, இதே போல ஒரு அழகான ஒருத்திய நம்ம இங்க பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குழந்தைய கூட எடுக்காம ரெண்டு அம்மாவும் பார்த்துட்டே இருந்தாளாம் அந்த இடத்துல. அப்ப இந்த பூத்தனா என்ன பண்றான்னா விஷப்பாலோட இருக்கக்கூடிய தன்னோட ஸ்தனத்தை கிருஷ்ணருக்கு கொடுக்குறான். அப்போ அதோ அந்த பால் வந்து குரூரமான வீரியத்தோட இருக்கக்கூடியதான். பெருமாள் என்ன பண்றார், அவளோட ஸ்தனங்களை ரெண்டு கைகளாலையும் பிடிச்சுண்டு கோபத்தோட கூட அவளோட பிராணனையும் சேர்த்து பானம் பண்ணிட்டார் அப்படின்னு சொல்றா. ஏன்னா இவளோட பால் வந்து விஷம் அப்படிங்கறதுனால பிராணனையும் சேர்த்து புசிக்கிறாராம். அப்போ அவளுக்கு என்ன ஆகுறதுன்னா எல்லா இடத்துலயும் வலி உண்டாகிறதாம். அப்ப கால்கள் எல்லாம் நீட்டிக்கிறா, கைகளை பூமியில கிடத்துறா. அப்ப கண்கள் எல்லாம் அவளுக்கு பிதுங்கி போறது, தேகத்துல இருந்து வியர்வையெல்லாம் வருதாம். அப்ப அவ என்ன சொல்றா, ஐயோ போதும் போதும் விட்டுடு விட்டுடு அப்படின்னு சொல்லி கதற ஆரம்பிச்சுட்டாளாம். பெருமாள் அவ்வளவு அழுத்தமா அவளை பிடிக்கிறாராம். அப்போ அவளோட சப்தத்தினால பர்வதங்களும் பூமி எல்லாமே அசைய ஆரம்பிச்சிருந்தான். அவ்வளோ கொடூரமான சத்தம் போடுறா. சூரியன் மாதிரி இருக்கக்கூடிய கிரகங்களோட கூட ஆகாயமானது ஜுவலிக்க ஆரம்பிக்கிறதாம். பாதாளமானது அசையறது. ஜனங்கள் என்ன பண்றா, ஒருவேளை இடி விழுந்துடுமோ அப்படின்னு பயந்துட்டு பூமியில விழுந்துட்டாளாம். திக்குகள்ல இருந்தெல்லாம் இவளோட அழுகுரல் வந்து எதிரொலியாக வருதாம். அந்த ராட்சசி என்ன பண்றான்னா தன்னோட ராட்சச ஸ்வரூபத்தை அடைஞ்சு உயிரையும் இழந்துட்டா. ஒரு அழகா வந்தவ பெருமாள் வந்து அவளை இது பண்ணணும் அப்படின்னு நினைச்ச உடனே பெருசா படுத்துட்டு இருக்காளாம். அந்த இடத்துல ராட்சச ஸ்வரூபத்தோட படுத்துட்டு இருக்காளாம். அப்போ அவளோட வாய் திறக்கிறது, கைகளும் தலைமயிர்களும் அப்படியே பரப்பப்படுறதாம். அவளோட தேகமானது எப்படி இருக்குன்னா வஜ்ரத்தால அடிக்கப்பட்ட விருத்ராசுரன் மாதிரி பூமியில விழுந்தது அப்படின்னு சொல்றா. அப்படி விழுந்த அவளோட சரீரத்தால 6 குரோச்சத்துக்கு உட்பட்ட அந்த பூமியில இருக்கக்கூடிய விருட்சங்கள் அதெல்லாம் வந்து பொடியாக்கப்பட்டதாம். அவ விழுந்த உடனே மரங்கள் எல்லாம் கூட அப்படியே விழுந்து பொடியாகிட்டான். ஏன்னா அவ்வளவு பயங்கரமான உடம்பு, அந்த உடம்போட விழும்போது மரங்களும் விழுந்து போச்சாம். அப்ப பாக்குறவாளுக்கெல்லாம் அது ரொம்ப ஆச்சரியமா இருந்ததாம். அப்புறம் அவளோட முகம் எப்படி இருக்குன்னா சிங்க பற்களோட இருக்கக்கூடியதாகவும் மலையோட குகை மாதிரி அவளோட மூக்கும் இருந்ததாம்.
ஸ்தனங்கள் எப்படி இருந்ததுன்னா குண்டு கற்கள் மாதிரி இருந்ததாம். மயிர்கள் வந்து விரிஞ்சும் சிவப்பு நிறத்தோடவும் இருந்ததாம். அடுத்தது கண்கள் எப்படி இருந்ததுன்னா ஒரு பாழும் கிணறு போல ரொம்ப ஆழமாக இருந்தது அப்படிங்கிறா. இடுப்போட பின்பக்கம் அது எப்படி இருக்குன்னா மணல் திட்டு போல இருந்ததாம். கைகள் கால்கள் எல்லாமே ஒரு அணைக்கட்டுகள் மாதிரி அவளுக்கு இருந்ததாம். வயிறு எப்படி இருந்ததுன்னா ஒரு ஜலமில்லாத மடு எப்படி இருக்குமோ அதே போல வயிறு இருந்தது. அந்த சரீரத்தை பார்த்து கோபர்களும் கோபிகைகளும் முந்திண்டு அவளோட சப்தத்தை கேட்டு நடுங்கினவர்களாக இப்ப என்ன பண்றான்னா விசேஷமா பாக்குறா. யார் இவ, எப்படி நம்மளோட கோகுலத்துக்குள்ள வந்தா, ஒண்ணுமே புரியலையே அப்படின்றா போல பாக்குறாளாம். அப்போ ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து அந்த சரீரத்து மேல பயம் இல்லாம விளையாடிட்டு இருக்காராம். எல்லாரும் இப்படி ஆச்சரியமா பார்க்கும்போது அவர் மாத்திரம் ஏறி விளையாடிட்டு இருக்காராம். அதை பார்த்த கோபிகைகள்லாம் வேகமாக ஓடி வந்து அந்த குழந்தையை எடுத்துக்கிறா அந்த இடத்துல இருந்து. அதுக்கப்புறமா அந்த கோபிகைகள் வந்து யசோதை, ரோஹிணி இவாளோட அந்த குழந்தைகளை வந்து, அதாவது பசுவோட வாழை கையில வச்சுட்டு நாலு புறத்திலும் சுற்றுறது, அந்த கோமூத்திரத்தால குழந்தைக்கு ஸ்நானம் பண்ணிட்டு, ஏன்னா இவ்வளவு நேரம் வந்து ஒரு அரக்கையோட கையில இருந்திருக்கு இல்லையா, அதனால அந்த குழந்தைக்கு வேண்டிய எல்லாம் பண்றா. கோமூத்திரத்தால வந்து அந்த குழந்தைகளுக்கு ஸ்நானம், குழந்தைக்கு ஸ்நானம் பண்றா. அதுக்கப்புறமா கோதூளிய பூசி அந்த கோமயத்தால, அதாவது சாணம் இருக்கு இல்லையா, சாணம் மாதிரி இருக்கக்கூடிய எல்லா இடத்துலயும் பெருமாளுக்கு இருக்கக்கூடிய நெத்தியிலிருந்து ஆரம்பிச்சு 12 அவயங்கள்ல கேசவா மாதிரி இருக்கக்கூடிய திவ்ய நாமங்களை உச்சரிச்சு அந்த மாட்டிலிருந்து வரக்கூடியதெல்லாம் வச்சுட்டு குழந்தைக்கு ரக்ஷ மாதிரி பண்றாளாம். இப்ப கோபிகைகள் வந்து பரபரப்புனால ஆச்சமனம் செய்யாமலேயே அந்த ரக்ஷைய செஞ்சுட்டு அதுக்கப்புறமா ஆச்சமனம் பண்ணிட்டு அத அங்கன்யாசம், அதாவது அங்கன்யாசம் கரண்யாசம் இது எல்லாத்தையும் செஞ்சு அந்த குழந்தைகளுக்கு இப்ப அந்த குழந்தைக்கு எல்லாத்தையும் கரெக்டா பண்ணி வைக்கிறா.
ஃபோன் பண்றாங்க, டெலீட் பண்ண ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
எப்படின்னாக்க உன்னோட பாதத்தை அஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய திவ்ய நாமதேயம் உள்ள பகவானானவன் ரட்சிக்கட்டும், உன்னோட முழங்கால்களை சூக்ஷ்ம ரூபியா இருக்கக்கூடிய பகவான் காப்பாத்தட்டும், துடைகளை யஜ்ஞஸ்வரூபியா இருக்கக்கூடிய ஈஸ்வரன் ரட்சிக்கட்டும், உன்னோட இடுப்ப அச்சுதர் ரட்சிக்கட்டும், உன்னோட வயத்தை ஹயக்ரீவர் ரட்சிக்கட்டும், உன்னோட ஹிருதயத்தை கேசவரும், உன்னோட மார்ப ஈஸ்வரனும், கழுத்தை வந்து சூரியனும், அதாவது சூரியனும், கையை விஷ்ணுவும், முகத்தை வந்து உருக்கிரமரும் அப்படின்னாக்க திரிவிக்ரம அவதாரம் செஞ்ச பெருமாளுக்கு பேரு. சோ அந்த பெருமாள் எல்லாரும் ரட்சிக்கட்டும், சிரச வந்து ஈஸ்வரர் ரட்சிக்கட்டும். அப்புறம் சக்கராயுதம் வச்சுட்டு இருக்கக்கூடிய பெருமாள் முன்னாடி பக்கத்தையும், கதாயுதம் தரிச்ச பகவான் பின்னாடி பக்கத்தையும், வில்ல தரிச்ச மதுசூதனர், அப்புறம் கத்திய தரிச்சவரா இருக்கக்கூடிய அஜனர், இவா எல்லாரும் ரெண்டு பக்கங்களையும், சங்கத்தை தரிச்ச பெருமாள் வந்து கோணங்களிலையும், உருகாயரா இருக்கக்கூடிய பகவான் அதாவது உயரவும் இருந்து உன்னை வந்து காப்பாத்தட்டும் அப்படின்னு பெருமாளுக்கு கிருஷ்ணருக்கு ஒரு ஒரு அவயங்களுக்கு ஒரு ஒரு பெருமாளோட பேரை சொல்லி இந்தந்த பார்ட்டை இவா இவா காப்பாத்தட்டும் அப்படி சொல்லிடுறா. கருடன் வந்து கீழிருந்து ரட்சிக்கட்டும். அப்புறம் ஹலதரரா இருக்கக்கூடிய பகவான், ஹலதரர்னா ஹலம் அப்படின்னா நம்மளுக்கு தெரியும் இல்லையா, கலப்பை, கலப்பை வச்சுட்டு இருக்கக்கூடிய பெருமாள் அவர் யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும். அவர் எங்க எங்க எல்லா இடத்துலயும் உங்களை ரட்சிக்கட்டும். உன்னோட இந்திரியங்களை ரிஷிகேஷர், அவர் தான் நம்மளோட இந்திரியங்களுக்கெல்லாம் அதிபதி, அவர் ரட்சிக்கட்டும். நாராயண பெருமாள் பிராணனை காப்பாத்தட்டும். அப்புறம் ஸ்வேத தீபத்துக்கு அதிபதியா இருக்கக்கூடிய பெருமாள் உன்னோட சித்தத்தை காப்பாற்றட்டும், உன்னோட அறிவு அதை காப்பாத்தட்டும். யோகேஸ்வரா இருக்கக்கூடிய பெருமாள் உன்னோட மனசை ரட்சிக்கட்டும். பிரஷ்னிகர்பர் உன்னோட புத்தியை ரட்சிக்கட்டும். பரரா இருக்கக்கூடிய பெருமாள் உன்னோட அகங்காரத்தை ரட்சிக்கட்டும். விளையாடின்னு இருக்கக்கூடிய உன்னை கோவிந்தர் காப்பாத்தட்டும். படுத்துன்னு இருக்கக்கூடிய உன்னை மாதவர் ரட்சிக்கட்டும். நடந்துன்னு இருக்கக்கூடிய உன்னை வைகுண்டர் சம்ரட்சிக்கட்டும். இப்படி எல்லாம் சொல்றா. உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய ஒன்ன லக்ஷ்மிபதியா இருக்கக்கூடிய பெருமாள் ரட்சிக்கட்டும். சகல கிரகங்களுக்கும் பயங்கரரும் யஜ்ஞத்தை அனுபவிப்பவருமா இருக்கக்கூடிய பெருமாள் அன்னம் மாதிரி இருக்கக்கூடியதை புஜிக்கக்கூடிய ஒன்ன சம்ரட்சிக்கட்டும். அதுக்கப்புறம் டாகினிகள், ராட்சசிகள், கூஷ்மாண்டர்கள், குழந்தைகளுக்கு விரோதிகளா இருக்கக்கூடிய கிரகங்கள், பூதங்கள், பிரேதங்கள், பிசாசங்கள், யக்ஷர்கள், ராட்சசர்கள், அப்புறம் வந்து கோட்டரா ரேவதி, ஜேஷ்டா, பூத்தனா, மாத்ருகா, இந்த மாதிரி இருக்கிறவாள்லாம் சரீரத்தையும் பிராணனையும் இந்திரியங்களையும் கொடுக்கக்கூடிய அந்த ஸ்வப்னத்தில் காணப்பட்ட அந்த பெரிதா இருக்கக்கூடிய உத்பாதங்கள், விருத்த கிரகங்கள், பால கிரகங்கள், இது எல்லாமே பெருமாளோட அந்த திவ்ய நாமதேயத்தை உச்சரிச்சதுனால நாசத்தை அடையட்டும் அப்படின்னு சொல்லி சொல்றா. கோபிகைகள் இவெல்லாம் என்ன பண்றான்னா ரொம்ப பிரியத்தோட கூட பெருமாளுக்கு தலையிலிருந்து ஆரம்பிச்சு கால் வரைக்கும் அழகா எல்லாத்துக்கும் வந்து இங்க இங்க இவ இவ ரட்சிக்கட்டும் அப்படின்னு சொல்லி முடிக்கிறா. அதுக்கப்புறம் யசோதை என்ன பண்றான்னா பக்கத்துல வந்து குழந்தையை எடுத்து பால் கொடுத்துட்டு தொட்டில்ல படுக்க வைக்கிறான். அந்த சமயத்துல நந்தர் மாதிரி இருக்கக்கூடிய கோபர்கள் அவெல்லாம் மதுராவிலிருந்து இப்ப கோகுலத்துக்கு வரா. பூத்தனையோட சரீரத்தை இவ எல்லாரும் பாக்குறா. ரொம்பவும் ஆச்சரியமா இருக்கு, யார் இவ அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப நந்தர் வந்து வசுதேவர் மகரிஷி அவர் வந்து ஞானியாகவாவது சிறந்த யோகியாக தான் இருந்திருக்கணும். ஏன்னா அவர் வந்து சொல்லியிருக்காரு இல்லையா, நீ இப்ப அங்கேருந்து சீக்கிரமா கிளம்பிடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால இவர் வந்து என்ன நடக்குமோன்னு யோசிச்சுன்னு வந்த நேரத்துல இதே போலலாம் நடக்கிறது அப்படின்னு அதோட பயன் வந்து இப்படிதான் நம்மளுக்கு தெரிய வந்திருக்கு அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுறார். அதுக்கப்புறமா கோகுலத்துல இருக்கக்கூடிய கோபர்கள்லாம் என்ன பண்றான்னா அந்த பூத்தனாவோட சரீரத்தை கோடாலிகளால பிளந்து அப்புறப்படுத்தி கட்டைகள் எல்லாம் வச்சு எரிக்க ஆரம்பிச்சுட்டாலாம். அப்ப அதுல இருந்து புகை கிளம்புறது இல்ல, அந்த புகை நார்மலா ஒரு டெட் பாடியை நம்ம எரிச்சோம் அப்படின்னா நாத்தம் தான் வரணும். ஆனா இந்த பூத்தனாவோட உடம்புல இருந்து மட்டும் அகில் கட்டை சந்தனம் போல வாசனை வர ஆரம்பிச்சுதான். ஏன் அப்படின்னாக்க ஸ்ரீ கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, அவளோட அந்த ஸ்தன்யத்தை பானம் பண்ணதுனால இப்ப அவ மொத்தமா சுத்தையா ஆயிட்டா. அவளுக்கு இருக்கக்கூடிய ராட்சச குணம் எல்லாம் போய் நல்லவளா ஆயிட்டாளாம். அதனால அவளோட அதை எரிக்கும் போது நல்ல வாசனை வந்தது அப்படின்றா. இப்படி லோகத்துல இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாத்தையும் கொன்றவளும் ரத்த பானம் செய்தவளும் ராட்சசியமா இருக்கக்கூடிய பூத்தனா ஸ்ரீ கிருஷ்ண பெருமாளை கொல்லணும் அப்படின்ற விருப்பத்தினால அவருக்கு ஸ்தன்யத்தை கொடுத்ததுனால இப்ப இவளுக்கு நல்ல கதி கிடைச்சிருக்கு. அவ வந்தது என்னமோ கெட்ட எண்ணத்தோட, ஆனா பெருமாளோட ஸ்பரிசம் யாருக்கெல்லாம் படுறதோ அவளுக்கு கண்டிப்பா நல்ல கதியை தான் கொடுப்பார் அப்படின்னு சொல்றான். இப்படி இருக்க கிருஷ்ணரோட தாய் அவ ரெண்டு பேர் இருக்கா இல்லையா, அம்மா ரெண்டு பேரும் அவ கிட்ட ரொம்ப பிரியம் வச்சிருக்கிற மாதிரி ரொம்ப ஸ்ரத்தையோடையும் பக்தியோடையும் பரமாத்மாவா இருக்கக்கூடிய கிருஷ்ண பகவானுக்கு என்னென்னலாம் பிரியமானதோ எல்லாத்தையும் அர்ப்பணம் பண்றா. மேலான கதியை அடைவார்கள் அப்படிங்கறதுல என்ன சந்தேகம் அப்படின்னாக்க, பெருமாளோட அந்த பாதங்கள் பக்தர்களோட ஹிருதயத்துல இருக்கக்கூடியது. சோ பெரியவர்களால நமஸ்கரிக்க கூடியது. அப்படிப்பட்ட பாதங்களால பெருமாள் வந்து பூதனாவோட சரீரத்துல சஞ்சரித்து அவளோட ஸ்தனத்தை பானம் பண்ணினதுனால அந்த ராட்சசி என்ன ஆயிட்டா, கிருஷ்ணரோட தாய்களால் அடையக்கூடிய அந்த உத்தம கதியா இருக்கக்கூடிய ஸ்வர்க்கமும் அவளுக்கு கிடைச்சது. இப்படி இருக்க கிருஷ்ணனால எவர்களோட ஸ்தன்யம் குடிக்கப்பட்டதோ, எந்த பசுக்களோட பால் குடிக்கப்பட்டதோ அந்த தாய்களுக்கும் பசுக்களுக்கும் ஸ்வர்க்கம் கிடைக்கும் அப்படிங்கறதுல எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. மோட்சம் வரையில இருக்கக்கூடிய சகல புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடிய அந்த பெருமாள் தன்கிட்ட அந்த புத்திர சிநேகம் வச்ச எந்த கோபிகைகளோட ஸ்தன்யத்தெல்லாம் பானம் பண்ணாரோ, எந்த யசோதை மாதிரி இருக்கிறவாெல்லாம் பெருமாளை புத்திரனாகவே பாவிச்சுண்டு எப்பவுமே அவரையே தரிசனம் பண்ணிட்டே இருந்தாலோ அவளுக்கு மறுபடி சம்சார சம்பந்தம் அப்படிங்கிறது வந்து உண்டாகிறது கிடையாது. ஏன்னா சம்சாரம் அப்படிங்கிறது வந்து ஒரு அஜ்ஞானத்தினாலதான் உண்டாகக்கூடியது அப்படின்னு சொல்றான். அந்த பூத்தனாவோட சரீரம் வந்து எரியும் பொழுது வாசனை வந்தது இல்லையா, வாசனையை உணர்ந்த அந்த கோபர்கள்லாம் என்ன பாக்குறான்னா, இது என்ன வாசனை, எங்கேருந்து வருது அப்படின்லாம் சொல்லிட்டு கோகுலத்துக்குள்ள வர ஆரம்பிக்கிறா. அந்த இடத்துல இருந்து கோபர்கள் கோபிகைகள் எல்லாருமே என்ன பண்றான்னா, பூத்தனா வந்து கோகுலத்துக்கு வந்தது இதெல்லாம் அவளுக்கு சொல்றா. ஏன்னா அவெல்லாம் இவரோட போயிருந்தா இல்லையா, திருப்பி வரும்போது என்ன நடந்ததுன்னு தெரியல, நடந்த விஷயத்தை இவ எல்லாரும் சொல்றா. அதை கேட்ட கோபர்கள்லாம் என்ன பண்றான்னா, குழந்தைய வந்து ஸ்தன்யபானம் பண்ணதுனால ராட்சசி மரணம் அடைஞ்சதையும் குழந்தை சேமமாக இருக்கிறதையும் யோசிச்சு ரொம்பவும் ஆச்சரியம் அடையறாளாம். அப்போ மேலான புத்தியோட இருக்கக்கூடிய அந்த நந்தர் வந்து மதுரா நகரத்திலிருந்து வந்து தன்னோட புத்திரனை எடுத்து உச்சியில முகர்ந்து ரொம்ப சந்தோஷம் அடைஞ்சார். ஐயப்பா, நம்மளோட குழந்தைக்கு ஒண்ணும் ஆகல அப்படின்னு சொல்லி பூதனாக்கு மோட்சத்தை உண்டு பண்ணின அந்த கிருஷ்ணரோட அந்த அற்புதமான இந்த பால்ய சரித்திரத்தை யாரு ஒருத்தர் ஸ்ரத்தையோட கேட்கிறாரோ, யாரு ஒருத்தர் ஸ்ரத்தையோட சொல்றாளோ அவளுக்கு பெருமாள் கிட்ட இருக்கக்கூடிய பகவான் கிட்ட பக்தியானது இன்னும் கொஞ்சம் வளர்ந்துட்டே இருக்கும் அப்படிங்கிறது இந்த தசகம். இதோட ஸ்லோகத்தை பார்க்கலாம்.
ஸ்ரீமத்பாகவதே மகாபுராணே தசமஸ்கந்தே அத ஷஷ்டோத்யாயः பூதனா மோக்ஷம். ஒன்னொன்னும் இம்பார்ட்டன்ட். பூதனா மோக்ஷம் இது தெரிஞ்சுக்கணும் நம்ம கண்டிப்பா. பெருமாளோட சரீரம் வந்து நம்மளுக்கு மோட்சத்துக்கு ஒரு ஒரு படியா நம்ம மேல போயிட்டே இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். ஓகேவா? சோ அதனால கதையும் நன்னா கேட்கணும். ஸ்ரீ சுக உவாச்ச நந்தஸ்பதிவச்ச சௌரேஹே நம்ருஷேதி விசிந்தயன் ஹரிம் ஜகாம சரணம் உத்பாதாகம சங்கிதः. நந்தः பதிவச்ச சௌரேஹே ந மிருஷேதி விசிந்தயன் ஹரிம் ஜகாம சரணம் உத்பாதாகம சங்கிதः. சோ அதே மாதிரி நந்தர் வந்து வீடு திரும்பும் போது வசுதேவர் சொன்னது பொய்யாக இருக்க முடியாது அப்படின்னு நினைச்சுக்கிறார். கோகுலத்துல ஏதோ ஒரு தொல்லை அவருக்கு வரப்போறது அப்படின்னு நினைச்ச உடனே அந்த கிருஷ்ணருக்கு ஒருவேளை ஆபத்து வந்துருமோ அப்படின்னு அவர் என்ன பண்றாருன்னா பெருமாளோட பாதங்களை சரணம் அடைகிறார்.